Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவுடனான சந்திப்பின் பின்னர் இலங்கைக்கு மோடி வழங்கிய செய்தி. போலி செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் விளக்கம். 225 எம்பிக்களின் கல்வி தகுதியை கேட்கும் முன்னாள் அமைச்சர். யாழ் பருத்தித்துறையில் சமையல் எரிவாயுவுக்காக மக்கள் வரிசை. பாடசாலை விடுமுறை சற்று முன் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சாரதியை காட்டுக்குள் தள்ளி முச்சக்கர வண்டியை கடத்திய நபர்கள். சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. மீண்டும் இந்தியா பயணமாகும் ரணில். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்களில் 200 மாணவர்களுக்கு மாதாந்த புலமை பரிசில்கள் வழங்கப்படும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இலங்கையின் வளர்ச்சிக்கு இந்தியாவின் வலுவான ஆதரவு எப்போதும் கிடைக்கப்பெறும். இலங்கைக்கு இந்தியா இதுவரை $5 பில்லியன் கடன் மற்றும் மானிய உதவிகளை வழங்கியுள்ளது. மேலும் இலங்கையின் 25 மாவட்டங்களிலும் எங்களின் ஒத்துழைப்பு உள்ளது. அத்தோடு எங்கள் திட்டங்களின் தேர்வு எப்போதும் பங்காளி நாடுகளின் அபிவிருத்தி முன்னுரிமைகளை அடிப்படையாக கொண்டது. இலங்கையுடனான இந்தியாவின் அபிவிருத்தி ஒத்துழைப்பின் கீழ் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள தயாராக உள்ளோம். அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையின் 1500 அரசு ஊழியர்கள் இந்தியாவில் பயிற்சி பெறுவார்கள். வீட்டு வசதி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விவசாயம், பால்வளம், மீன்வளம், உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகிய துறைகளில் இந்தியாவின் ஈடுபாடு முக்கியமானதாக காணப்படும். எனவே இலங்கையின் தனித்துவமான டிஜிட்டல் திட்டத்தில் இந்தியாவும் பங்கேற்கும். இந்தியாவும் இலங்கையும் ஆழமான நாகரிக மற்றும் வரலாற்று உறவுகளில் வேரூன்றிய 2500 ஆண்டுகளுக்கு மேலான உறவை பகிர்ந்து கொள்கின்றன. எனவே இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முதலில் கொள்கை மற்றும் அதன் பாதுகாப்பு மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் வளர்ச்சி பார்வையால் இந்த இணைப்பு மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 1.6 மில்லியன் இந்திய வம்சாவளி தமிழர்கள் மற்றும் 10,000 இந்திய வம்சாவளி மக்கள் வர்த்தக மற்றும் பிற துறைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த குழுக்கள் இரு நாடுகளுக்கிடையே சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார தொடர்புகளை வளர்க்கும் பாலமாக செயல்படுகின்றன என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அன்பளிப்பு எனும் பெயரில் பரிமாறப்படும் போலி செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. தற்போது இவ்வாறானதொரு வேலை திட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் போலியான செய்திகள் பரவி வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இவ்வாறான பொய்யான செய்திகளை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது பகிரவோ வேண்டாம் என அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஆஷி மாரசிங்க இந்த ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள் மற்றும் தொழில் மற்றும் சொத்து கடன் அறிக்கைகளை கோரி தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் 3 விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர். இலங்கை நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம், லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆகியோரிடம் இது தொடர்பான தகவல்களை ஆஷு மாரசிங்கா தெரிவித்துள்ளார். 2024 பொது தேர்தலின் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கல்வி தகுதி, வேலைவாய்ப்பு மற்றும் சொத்து பொறுப்பு அறிக்கைகளை வழங்க வேண்டும் என தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஆஷு மாரசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் மக்கள் எரிவாயுவை பெற்றுக் கொள்வதற்காக வரிசையில் காத்திருக்கின்றனர். சுமார் ஒரு மாதத்துக்கு மேலாக லாஃப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வந்த நிலையில் இன்று லாஃப் எரிவாயு விற்பனைக்காக வரும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் காத்திருக்கின்றனர். இதேவேளை இந்த மாதம் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் LP எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் எரிவாயுவின் விலையை அதிகரிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோ எடையுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் 3690 ரூபாய்க்கும், 5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 1482 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2.3 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் 694 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை தவணை கால அட்டவணை வெளியாகியுள்ளது. குறித்த அறிவித்தல் இன்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய முதலாம் தவணை 3 கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை முதற்கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இரண்டாம் கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி முதல் மே மாதம் 9ஆம் தேதி வரை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயல்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணையானது மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும். மூன்றாம் தவணை 2 கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளது. அதற்கு அமைய ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை முதலாம் கட்டம் இடம்பெறவுள்ளது. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வரை இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன.
கம்பளை நகரிலிருந்து அம்புலாவ பகுதிக்கு செல்வதற்காக இரு நபர்கள் முச்சக்கர வண்டியொன்றை வாடகைக்கு எடுத்து சென்றுள்ளனர். இதன்போது அம்புலாவ கல்பங்கலாவ என்ற பகுதியில் வைத்து முச்சக்கர வண்டி சாரதியின் கழுத்தை நெரித்து பின்பு அவரை அடித்து காட்டுப்பகுதியில் தள்ளிவிட்டு முச்சக்கர வண்டியை கடத்தி சென்றுள்ளனர். இந்நிலையில் அம்புலாவ பகுதியிலிருந்து எம்மாத்தகம பகுதியை நோக்கி சென்ற குறித்த முச்சக்கர வண்டி எம்மாத்தகம பகுதியிலிருந்து அம்புலாவ பகுதிக்கு வந்த மகிழுந்து ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனால் முச்சக்கர வண்டியை கடத்தி சென்ற இரு சந்தேக நபர்களும் அந்த பகுதியில் உள்ள காட்டுக்குள் பாய்ந்து தலைமறைவாகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பிரதேச மக்கள் இரவு முழுவதும் தேடும் பணியில் ஈடுபட்டு வரும் இரு சந்தேக நபர்களையும் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்களும் 23 மற்றும் 25 வயதுக்கு உட்பட்ட கம்பளை எத்கால பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு இந்த மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிய வந்துள்ளது. ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கியத்துவம் மிக்க சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் எனவும் அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது இந்திய விஜயத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2 மாதங்களுக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது தடவையாக இந்தியாவுக்கு மேற்கொள்ள விஜயம் இதுவாகும். இதன்படி கடந்த நவம்பர் 21ஆம் தேதியும் ரணில் இந்தியாவுக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.